அதனால தான் என்ன சொல்லுவார் சிவபெருமான் சண்டிகேஸ்வரரை பார்த்து, யான் உண்டதும் அவருக்கு வச்ச பிரசாதம், யான் உடுத்தியதும் அவர் போட்டிருந்த வேஷ்டி துண்டு, யான் சூடியதும் அவருடைய மலர் மாலைகள் மாலைகள்லாம் அதெல்லாம் செஞ்சு தான் இவருக்கு போடுவாங்க. இது புதுசாக பண்ண மாட்டாங்க யார் சண்டிகேஸ்வரர். இனி உனக்கே தந்தோம் என சடக்கொன்றை சூடினானே, யானே உனக்கு தந்தையானேன். யாரு அடாப்டேஷன் மாதிரி என்னை எடுத்துக்கிறார். அதனால தான் சிவ அந்த சண்டிகேஸ்வரனை முன்னாடி போய் கையை தட்டுவோம். அது செவிட்டு சாமின்னு சொல்லுவோம், இல்லை கையை துடைப்போம். நான் ஒன்றும் எடுத்துட்டு போல பாரு, சிவனுடைய சன்னதியில வந்து சிவன் சொத்தை நான் எடுத்து போகவில்லை அப்படின்னு கையை தட்டுறது. அப்ப சிவனுடைய சொத்தை நான் எடுக்க மாட்டேன், தொடமாட்டேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்றோம்? அப்ப சண்டிகேஸ்வரர் தான் அதை யார் பார்க்கறா?
சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்றோம்.
பாதுகாவலராக இருக்கார். அப்ப ராஜராஜனுக்கு சிவபாத சேகரன் ஒரு பட்டம் உண்டு, ராஜேந்திர சோழனுக்கு சிவ சரண சேகரன் ஒரு பட்டம். சண்டிகேஸ்வரை நீங்க வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு மண்டியிட்டு ராஜேந்திர சோழன் வணங்குகிறார். நீங்க கேட்கலாம், ஏன் அப்படி ராஜேந்திர சோழன் என்ன வணங்கணும்? சண்டிகேஸ்வரர் தான் கஷ்ட இது சிவனுடைய அனைத்து சொத்துகளுக்கும் பாதுகாவலர்.